இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணியின என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என இன்றைய இறைவார்த்தையில் உண்மையான மகிழ்ச்சி எது என்று கற்பிப்பதையும், நானும் விண்ணக தந்தையின் பிள்ளையாக இருக்கின்றேன் என்பதை வாசிக்கின்றேனே. இயேசுவே, தாயே தன் பிள்ளையை தேற்றுவதைப் போல இதுவரை தேற்றி வழிநடத்திய கிருபைக்காக நன்றி கூறுகின்றேன். நீரளித்த ஆற்றல்கள் திறமைகளை கொண்டு வீண் பெருமைக்காய் செய்த குற்றங்களையும் என்னை பெருமை பாராட்டி வாழ்ந்து உம்மை சிறுமைப்படுத்திய தருணங்களையும் மன்னித்தருளும். தூய பவுலடியாரைப் போல உமது வியத்தகு செயல்களையும் உமது மீட்பையும் மட்டும் பெருமைப்படுத்தும் மனதை என்னில் வளரச் செய்தருளும். ஆண்டவரே இயேசுவே, ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்து வரச் செய்வேன் என மொழிந்தவரே, என் வாழ்வையும் உமது அருள் கொடைகளாலும் கனிகளாலும் நிறைவாக அபிஷேகம் செய்யும். என் வாழ்விலும் என் மனதிலும் என் குடும்பத்திலும் அமைதியை ஊற்றாக பாய்ந்து வர செய்தருளும். இன்றைய நாளில் உமது தூய அருளிலும் அமைதியிலும் இரக்கத்திலும் வைத்து பாதுகாத்திட வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.